மகராஜன் கொடுப்பான் சிறுகதை. ஆசிரியர் துரைராஜன் அவர்கள். கணவன் அவன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியதுதான் ஒரு மனைவியின் கடமை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் சூர்யாவுக்கு தயக்கமாக இருந்தது. அவள் தயக்கம் ராகவனின் கோபத்தை அதிகப்படுத்தியது. வேறே யாருக்காக போய் பேச சொல்லுகிறேன்? என்னுடைய ப்ரமோஷன், அதுக்கு நீ இவ்வளவு தயங்குறன்னா எனக்கே வெட்கமாக இருக்கு என்று முகத்தை முறித்து கொண்டான் ராகவன். நான் ஏன் தயங்குறேன்னா உங்களுக்கு புரியலையே என்று கூறினாள் சூர்யா சற்று பயத்தோடு. ஏன் மனைவி சிபாரிசில் ப்ரமோஷன் வாங்கினவன்னு மற்றவங்க என்னை பற்றி ஒரு மாதிரியாக பேசுவாங்களேன்னா என்று அதே கோபத்தில் கேட்டான் ராகவன். நான் அதை கூட பெருசாக நினைக்கல. பின்ன? அந்த காரணத்தை சொல்ல அவளுக்கு வாய் வரவில்லை. மௌனமாகவே இருந்தாள். வேற என்ன காரணம் சொல்லேன்? சொன்னா நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. இல்லை, எந்த வேலைக்கு ப்ரமோஷன் ஆகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதே வேலைக்கு உங்களை விட சீனியர் ஒருத்தர் இருக்காருன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? ஆமாம், அதுக்கு என்ன? அப்படின்னா முறைப்படி அவருக்கு தானே ப்ரமோஷன் கிடைக்கணும். நியாயப்படி அது அவருக்கு சேர வேண்டியது. அதை நாம் தட்டி பறிச்சா? ராகவனுக்கு சே என்று ஆகிவிட்டது. அவனவன் பதவி உயர்வுக்காக தவிக்கிறான், தவம் கிடக்கிறான், தகாத காரியங்களையெல்லாம் கூட செய்கிறான். இவள் என்னடாவென்றால் தத்துவம் பேசுகிறாள். நீ தத்துவம் பேசிட்டே இரு, நான் நல்லதொரு சந்தர்ப்பத்தை இழந்துட்டு. அவன் பேசி முடிக்கவில்லை. அவள் குறுக்கிட்டாள். பரவாயில்லைங்க, உங்களுக்குன்னு ஒரு சந்தர்ப்பம் நிச்சயமாக வரும். இன்னொருத்தருக்கு சேர வேண்டியது நமக்கு வேண்டாம். வாய மூடு என்று கத்தினான் ராகவன். அதற்கு மேல் கோபத்தில் என்ன சொல்லுவது என்று அவனுக்கு தெரியவில்லை. பயத்தில் என்ன சொல்வது என்று அவளுக்கும் தெரியவில்லை. ராகவன் வேலை செய்யும் அலுவலகத்தில் அவனுடைய பதவிக்கு மேம்பட்ட பதவி ஒன்று காலியாக இருக்கிறது. வெளிநாடு சென்றிருக்கும் மேனேஜிங் டைரக்டர் வந்தவுடன் இந்த பதவிக்கு ஒருவரை நியமிப்பார். அந்த ஒருவர் நிச்சயம் ராகவன் இல்லை. ஏனென்றால் அவனை விட சீனியர் ஒருவர் இருக்கிறார். அதாவது சீனியாரிட்டி. ராகவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை. தனியார் நிறுவனங்களை பொறுத்தவரையிலும் கம்பெனி அதிபர் நினைத்தால் போதும், யாருக்கு வேண்டுமானாலும் ப்ரமோஷன் கொடுத்து விடலாமானால் அவரை எப்படி நினைக்க வைப்பது?
ராகவனுக்கு அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. மேனேஜிங் டைரக்டரின் மனைவியிடம் சூர்யா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அடுத்த நாளே ப்ரமோஷன் ஆர்டர். அப்படி என்ன சூர்யாவுக்கு செல்வாக்கு? வேறொன்றும் இல்லை. மேனேஜிங் டைரக்டரின் மகள் திருமணத்துக்கு சூர்யாவையும் அழைத்து கொண்டு போன ராகவன் அவரது மனைவியிடம் சூர்யாவை அறிமுகப்படுத்தி வைத்தான். அவ்வளவுதான். என்ன பாசமோ சூர்யா மேல் உயிராகிவிட்டாள் அந்த அம்மாள். வாரத்துக்கு ஒரு முறை சூர்யாவை பார்ப்பதற்காக வீட்டுக்கே வந்து விடுவாள். சுருக்கமாக சொன்னால் அந்த அம்மாளுக்கு சூர்யா ஒரு மகள் மாதிரி. இதைவிட பலமான சிபாரிசு என்ன வேண்டும்? ஆனால் சூர்யா தயங்குகிறாளே. அது மட்டுமல்ல, அந்த தயக்கத்துக்கு ஒரு வரட்டு காரணமும் சொல்லுகிறாள். நியாயமாக இன்னொருவருக்கு சேர வேண்டிய பதவியை நாம் தட்டி பறிக்கிறோமாம். நான்சென்ஸ்! இந்த காலத்தில் நியாய அநியாயங்களை எவன் பார்க்கிறான்? அவனவன் முன்னேறினால் சரி. சூர்யா, நீ வந்து சொல்லாட்டியும் சரி, நானே அந்த அம்மாவை போய் பார்க்கத்தான் போறேன் என்றான் ராகவன் ஒரு தீர்மானத்தோடு. சூர்யா பேசாமல் இருந்தாள். என்ன பேசுவது? கணவனுக்கு ப்ரமோஷன் வெறி தலைக்கேறி இருக்கும் பொழுது என்ன பேசாம இருக்க? வேண்டாம் என்று சொன்னால் கணவன் கேட்கப் போவது இல்லை. தனியே அனுப்பவும் மனமில்லை. சூர்யா மனதை தேற்றிக்கொண்டாள். கணவனின் ஆசை அபிலாஷைகள் தான் பெரித, தர்ம நியாயங்களெல்லாம் அதற்கு அப்புறம்தான். சரிங்க, நானும் வரேன். நாளைக்கு காலையில் போகலாம், ஞாயிற்றுக்கிழமை. மறுநாள் காலை 11 மணிக்கெல்லாம் அவர்கள் புறப்பட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துவிட்டார்கள். நல்ல வெயில். பஸ் ஸ்டாண்டு வெறிச்சோடி கிடந்தது. ஒரு பிச்சைக்கார கிழவனையும் கிழவியையும் தவிர வேறு யாருமே இல்லை. அந்த கிழவி ஒரு குருடு. குருட்டு கழுத, வேற இடத்துக்கு போகக்கூடாது, எனக்கு போட்டியா இங்கேயே குந்திங்கன்னு இருக்காளே. இந்த முணுமுணுப்பை பார்த்து ராகவன் திரும்பி பார்த்தான். கிழவனின் அர்ச்சனை அத. கிழவி வாயை திறக்கவே இல்லை. சாமி, தர்மம் போடுங்க சாமி என்று நொக்கி போன குவளையை குலுக்கியபடியாக இருந்தாள். சூர்யாவுக்கு வேதனையாக இருந்தது. பிச்சை எடுப்பதிலும் எத்தனை போட்டி பூசல். பர்ஸை திறந்து சில்லறை இருக்கிறதா என்று துளாவி பார்த்தாள் சூர்யா. ஒரு 5 பைசா, ஓர் 2 பைசா. 5 பைசாவை கிழவிக்கும் 2 பைசாவை கிழவனுக்கும் அவள் கொடுத்ததும், சனியன் என் வயிற்றுல மண்ணு போட வந்திருக்காளே என்று மீண்டும் ஆரம்பித்தான் கிழவன். சூர்யாவுக்கு பொறுக்கவில்லை. ஏ தாத்தா, அதுக்குத்தான் கண் தெரியாதே, அது ஏன் திட்டுற? நீ வேற இடத்துக்கு போனா என்ன என்று கேட்டாளோ இல்லையோ. நல்லா இருக்குமா நீ சொல்றது? இது எனக்கு வாடிக்கையான இடம். வருஷா வருஷமா இங்கேயே குந்திக்கின்னு இருக்கேன். இந்த மூதேவி போன வாரம் வந்தவ என்றான் அந்த கிழவன். சூர்யாவுக்கு வேதனை. ஆனால் ராகவனோ, உனக்குன்னு இந்த இடம் எழுதி வச்சிருக்கா என்ன என்று சிரிப்போடு சிரிப்பாக கேட்டான். நான் ஒன்றும் சொல்லலை, நீங்களே சொல்லுங்க.
நோனோ, நீயே சொல்லு. அவங்க தட்டி கழிக்கிற மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா நீ விட்டு விடக்கூடாது. மறந்தும் எனக்கு சீனியர் ஒருத்தர் இருக்கிறத சொல்லிவிடாதே என்று ராகவன் சொன்னதை சூர்யா எந்த மறுப்பும் சொல்லாமல் கேட்டுக்கொண்டு இருந்த பொழுது ஒரு பஸ் வந்தது. அது அவர்கள் போகக்கூடிய பஸ் இல்லை. உட்கார்ந்து இருந்த கிழவன் தட்டு தடுமாறி எழுந்து சாமி என்று கெஞ்சியபடி பஸ்ஸை நெருங்கினான். குருட்டு கிழவிக்கு என்ன தெரியும், உட்கார்ந்த இடம்தான். பிரயாணிகள் இறங்கி ஏறியதும் பஸ் நகர்ந்தது. அப்போது பஸ்ஸிலிருந்து ஒருவர் கிழவியை நோக்கி ஏதோ வீசினார். அது தவறுதலாக கிழவன் கால் அருகிலே வந்து விழுந்தது. கிழவன் அதை ஆவலோடு எடுத்ததை ராகவன் ஓர கண்களால் பார்த்தான். 10 பைசா. 2-3 தடவை அதை தேய்த்து பார்த்து கொண்ட கிழவன் கிழவியை பார்ப்பதும் பிறகு தன் கையில் இருந்த காசை பார்ப்பதுமாக இருந்தான். ராகவனுக்கு தமாஷாக இருந்தது. கிழவன் என்ன செய்ய போகிறான்? அவனை பொறுத்த மட்டில் 10 பைசா என்பது பெரிய தொகை. அதை கிழவியிடம் கொடுத்து விடுவானா? சூர்யா, இந்த வேடிக்கையை பாரேன். யாரோ ஒருத்தர் அந்த கிழவிக்கு 10 பைசாவை தூக்கி எறிந்தார். அது கிழவன் கையில் கிடச்சிடுச்சு. அப்படியே அபேஸ் பண்ண போறான் என்று ராகவன் சூர்யாவிடம் சன்னமான குரலில் கூறியபடி கிழவனை பார்த்தபோது அந்த 10 பைசாவை கிழவியின் குவளையில் அலட்சியமாக தூக்கி எறிந்த கிழவன், ஏ மூதேவி, எவனோ ஒருத்தன் உனக்கு 10 பைசா எறிந்தான், உன் குவளையில் போட்டிருக்கேன் என்றான். நீ 5 பைசா எடுத்துக்க என்று குவளையில் கையை விட்டு துளாவி அந்த காசை எடுத்து நீட்டினாள் கிழவி. சீச்சி, உனக்கு சேர வேண்டியது எனக்கு எதுக்கு? எனக்கும் ஒரு மகராஜன் கொடுப்பான் என்று கிழவன் கூறியதும் ராகவனின் நெஞ்சில் யாரோ மிதித்த மாதிரி இருந்தது. வாழ்க்கையின் எல்லை கோட்டிலே வறுமையின் மத்தியிலே நிற்கும் ஒரு பிச்சைக்கார கிழவன், அவனிடம் இவ்வளவு நேர்மையா? அந்த கிழவன் எங்கே? இன்னொருவருக்கு நியாயமாக சேர வேண்டிய பதவி உயர்வை தட்டி பறிக்க நினைக்கும் நாம் எங்கே? அந்த கிழவனின் நேர்மையில் துளிகூட நம்மிடம் இல்லாமல் போய்விட்டதடா. ராகவனின் மனசாட்சி அவனை சாட்டையால் அடித்தது. அந்த வலியினால் செயலற்று நின்றுவிட்ட அவனை, என்னங்க டாக்ஸி ஒன்று நிற்குது, சீக்கிரமாக அதில் போயிடலாம் என்ற சூர்யாவின் குரல் உசுப்பியது. இல்லை சூர்யா, நான் என் மனசை மாற்றிக்கிட்டேன், வீட்டுக்கு போகலாம் வா என்று சுய உணர்வான கழிவிறக்கத்தில் ராகவன் சொன்னதும், ஏன் என்னாச்சு ஏன் என்றாள் சூர்யா. நோ, அது இன்னொருவருக்கு சேர வேண்டிய ப்ரமோஷன், அதுக்கு நான் ஆசைப்படக்கூடாது, எனக்கும் ஒரு நாள் ப்ரமோஷன் கிடைக்கும். சூர்யாவினால் இதை நம்பவே முடியவில்லை. இவரா இப்படி பேசுகிறார்? பல தடவை நானும் இதைத்தானே சொன்னேன், அப்பையெல்லாம் உங்களுக்கு புரியலை. பஸ் ஸ்டாண்டில் திடீர்னு ஞானோதயம் வந்துடுச்சாக்கும் என்று சிரித்தபடியாக கேட்டாள் சூர்யா. அதனால் என்ன, ஞானோதயம் எந்த இடத்திலும் எந்த சமயத்திலும் வரலாம்.
அன்பானவர்களை, துரைராஜன் அவர்கள் எழுதிய மகராஜன் கொடுப்பான் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.